நான் வந்து இந்த போப்பேன்.
நாங்கள் வந்து இன்றைக்கு நர்சரி போகிறோம். ஆனால் இல்லை, போட்டு வந்தாச்சு என்ன. அங்கிள் மேரட்டியோ அஞ்சி மேரட்டியோ எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் எதிர்பார்த்து நான் இந்த சேனலை செய்யலை.
ஒரு ஆறு ஓட்டம் கிடைக்கப்படுகின்றது. இன்னும் பதினோரு ஓட்டங்கள், பதினோரு பந்துகளிலே பதினோரு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றது. சிறந்த ஒரு துடுப்பாட்டம், சிறந்த ஒரு களத்தடுப்பு, மிக விறுவிறுப்பாக போட்டி. கைகளில் இரண்டு அனுபவம் மிக்க வீரர்கள் விமல்ராஜ் மற்றும் சேந்திரன் அவர்கள். எந்த அணிக்கு இந்த வெற்றி கிண்ணம் செல்ல போகின்றது? பதினோரு பந்துகள், வெற்றிக்கு தேவை பதினோரு ஓட்டங்கள்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் மிதுசா. நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பேர்? கேமராக்கு வாங்க சொல்லுங்க.
நான் சொல்லிட்டேன்.
சித்திகண்டு அப்புறம் போகிற இல்லை வெளியில சொல்லுங்க.
நான் வந்து இந்த போப்பேன்.
நாங்கள் வந்து இன்றைக்கு நர்சரி போகிறோம். ஆனால் இல்லை, போட்டு வந்தாச்சு என்ன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லி சொன்னேன். இன்றைக்கு ஒரு வெளியில ஒரு விளையாட்டு ஒன்று நடந்து கொண்டு இருக்குது தானே.
ம் ஓ
ஓ அப்போ நாங்கள் அது இப்போ பார்க்க போக போகிறோம் என்ன.
ம்
பார்க்க போயிட்டு அப்படியே சித்திக்கின்ற அம்மா வந்து இன்றைக்கு நர்சரியில் மீட்டிங்குன்னு சொல்லிட்டு போயிருக்கிறா.
ம் ம்
அப்போ அவாவையும் வந்து கூட்டி கொண்டு வரணும். அப்போ நாங்கள் இப்போ வந்து காணிக்க இருக்கிறோம் என்ன ரித்திக்?
ம்
ம் கண்ணாடியை போடுங்க, பாக்கி வைக்கக்கூடாது. அப்படியே போயிட்டு வந்து நர்சரிக்கும் போட்டு வந்து பருத்துறைக்கு போக போகிறோம். ஏன் போக போகிறோம் ஏன்னு சொல்லுங்க.
ஓ சி நான் வந்து கோவி வாங்கிட்டு கட்ட கட்ட வந்து
ம் ஓ ம் சரி, நாங்கள் வந்து பருத்துறைக்கு வந்து இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கிரந்தி எண்ணெய்ன்னு சொல்லி வைக்கிறோம் நாங்கள்.
ஆ ம்
அது வந்து மூன்று வயசுக்கான எண்ணெய் வைக்க வேண்டி இருக்கும். அப்போ நாங்கள் வந்து சித்திகைக்கு மூன்றாவது பிறந்த நாள் முடிய வந்து நாங்கள் வேறு எண்ணெய் மாற்றிட்டோம்.
ம் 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 ம்
அப்போ ஆதிராவுக்கு வந்து எண்ணெய் மாற்றாமல் அதே எண்ணெயை தான் வச்சு கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ஆ ஆ
அப்போ ஆதிராண்ட எண்ணெய் வந்து முடிஞ்சுது. பின்ன நாங்கள் அதுவும் எடுக்கிறதுக்காண்டி பருத்துறைக்கு போக போகிறோம் என்ன. அதுக்கு முன்னாடி நாங்கள் இதுலேயும் வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள்ட வீடு வந்து கட்டி கொண்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
அதை நான் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன பதிவு கட்டின வேலைகளை வேலை செய்யக்குள்ள எடுக்கிற இல்லை, ஓ வேலை செய்ய கிடக்கிற இல்லை, செஞ்சு முடியும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் நாங்களே என்ன.
ஓ ஓ இந்த ஓ ம்
அப்போ அந்த வகையில் வந்து இன்றைக்கு கொஞ்சம் கட்டியாச்சு. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேண்டிய கிடக்கு. இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் செய்கிறேன். அது வந்து என் தனிப்பட்ட ஒரு விருப்பம்.
ம்
ஒரு வருமான நோக்கத்துக்காண்டி தான் ஒவ்வொரு ஆக்களும் எந்த தொழிலை செய்ய வேணுமென்றாலும் செய்கிற நாங்கள்.
ம்
அப்போ அந்த வகையில் வந்து நானுமே வந்து இப்போ எனக்கு ஒரு வருமானம் ஒரு தொடர்ந்து வருமென்று சொல்லி சொன்னால், இப்போ நான் திருமணம் செய்து ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாட்கள் தான், கொஞ்சம் மாதங்கள்.
அப்போ அந்த மாதங்கள்லேயே வந்து ஒரு பொருளாதார சில பொருளாதாரம் நெருக்கடி. இப்போ தொடர்ந்து வீட்டில் இருந்துட்டு இப்போ இங்கே வேலை செஞ்சு சாப்பிடல, இங்கே வேலை செஞ்சு சாப்பிட்றான். அப்பாண்ட உழைப்பில் தான் வந்து இவ்வளோ காலமே வந்து நாங்கள் இங்கே வேலை செஞ்சு தான் சாப்பிட்டு நாங்கள். ஆனால் இனி இனி காலத்தில் இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா தாள் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் கடைக்கு போனால் திரும்பி வரைக்கும் ஐயாயிரம் ரூபாயில் ஒரு ரூபா மிஞ்சாது. அப்படி ஒரு காலநிலைக்கு காலநிலையாக மாறிட்டுது. அதால் வந்து எனது கணவரை வந்து நான் வெளியில் கட்டாருக்கு அனுப்பி போட்டேன். அப்போ அந்த இதெல்லாம் குறைக்கிறதுக்காண்டி நான் எனக்கு தனியாக வந்து செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்படி இருந்தும் திருப்பி இப்போ இதில் இருந்து ஒரு வருமானம் வருமானம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து திருப்பி கூப்பிடலாம் அவரை. சரி எங்களுக்கு வருமானம் வருதுன்னு நாங்கள் சேர்ந்து யூடியூப் சேனலையும் செஞ்சு இங்கேயுமே வந்து உழைக்கிற உழைச்சால் காணும் எங்கள்கிட்ட செலவுக்குன்னு சொல்லி கூப்பிடலாம். அதால் தான் நான் இந்த யூடியூப் சேனலை வந்து தொடக்கி செஞ்சு கொண்டிருக்கிறேன். அப்போ அங்கிள் மேரட்டியோ அண்டி மேரட்டியோ எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் எதிர்பார்த்து நான் இந்த சேனலை செய்யலை. இது வந்து இந்த தனிப்பட்ட முயற்சி. நான் என் குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு வளர்ச்சிக்காகத்தான் இப்போ இது வந்து ஒரு வளர்ச்சி அடைந்தேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஒரு வருமானம் வரும். அதிலிருந்து எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்கள் கொண்டு செலுத்தலாம். அதுக்காகத்தான் வந்து இதை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறாங்க வந்து எங்களுக்கு கூடாத மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணாங்க. நேற்று ஒருத்தர் ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். அது வந்து எனக்கு அந்த அர்த்தம் வந்து விளங்கியலை. ஆனால் போட்டவங்களுக்கு வந்து விளங்கி இருக்கும். தயவு செய்து அப்படியான ஒரு அர்த்தத்திலேயோ தப்பான கண்ணோட்டத்திலேயோ வந்து எங்களை பார்க்க வேண்டாம். நாங்கள் வந்து ஒரு தொழில் முயற்சி தான் இது வந்து. இது நாங்கள் செய்கிறத பொறுத்து. இப்போ நாங்கள் இதை தொடர்ந்து ரன் பண்ணி கொண்டிருக்க நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிற கொண்டு சொல்லி கூட ஒரு நேரம் ஒதுக்கி தான் இந்த வீடியோ வந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் இதுவும் ஒரு வேலைன்ற ஒரு ரீதியில தான் வேலைகள் இருந்தாலும் அதை வேலைக்கு செஞ்சு அதை நேரத்தை ஒதுக்கி இதை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம் கேட்டேனா?
அதால் வந்து அதால் வந்து நீங்கள் தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் வந்து எங்களுக்கு கருத்து பதிவிட வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லையாட்டி தட்டி விட்டுட்டு போங்கோ. எங்களை நேசிக்கிற உள்ளவங்கள் வந்து எங்களை பார்த்து எங்களை வளர்த்து விடுவினம்ன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் தொடர்ந்து காணொலிகள் போட்டு கொண்டிருக்கிறோம்.
அப்பத்தா நின்னு கண்ணாய் கண்ணாய்
தயவு செய்து அந்த கொமெண்ட்ஸ் போட்ட வரையும் வந்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம் மேரன்னு சொல்லி.
கண்ணாய் கண்ணாய் இந்தா கண்ணாய்.
பிரச்சனைகள் வந்து ஊருக்குள்ளே இருந்து தான் வெளியில் வெளுக்கிடுறேன்னு சொல்லி சொல்லுவினோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த கொமெண்ட்ஸ் போட்டால் வந்து நான் ஊகிச்சு பிடிச்சாச்சு எங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து வந்து. அப்போ நீங்கள் வந்து இப்போ தயவு செய்து தப்பாக ஒரு கொமெண்ட்ஸ் எங்களை பதிவிட வேண்டாம். விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் தட்டி விட்டுட்டு போகலாம்ன்ற கருத்து இதில் ஆணித்தரமாக உங்களுக்கு தெரியப்படுத்தி கொள்கிறேன். சரி, இதான் அந்த சின்ன ஒரு கருத்தை வந்து நான் சொல்லி கிடக்கு, சும்மா மேலோட்டமாக சொல்லி கிடக்கு. அது போட்டவர் வந்து விளங்கி கொண்டா சரி, அவரை நாங்கள் தாக்கி கதை கொண்டு பண்ணுறதுக்காண்டி வந்து சொல்லலை. இதில் வந்து இது வாழ்க்கை பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் இதால் வரும். அதால் வந்து நாங்கள் தொடர்ந்து ஒரு தொழில் ஒரு இப்போ நாங்கள் ஒரு வளர்ச்சிக்காக தானே பாடுபடுறோம். அப்போ நீங்கள் இடையில குழப்பக்கூடாதானே. இப்போ நான் தொடங்கி ஒரு கொஞ்ச நாள் தான் கொஞ்சம் ரன் பண்ணி கொண்டு போகிறேன். கொஞ்சம் என்னோடய வீடியோக்களும் வந்து நான் எனது நேரத்தை ஒதுக்கி செய்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அளவு ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ அதால் நான் சந்தோஷம் அடைஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் தவறான கருத்தில் வந்து பதிவிட்டு என்ன மன கஷ்டத்துக்கு உள்ளாக்க வேண்டாம்ன்ற கருத்தை இதில் கூறிக்கொண்டு இப்போ நான் வந்து எங்களோட வீடு எந்த நிலைமையில் இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுறேன். வாங்க பார்ப்போம். எங்களோட வீடு வந்து இன்றைக்கு சுவர்கள் வச்சு கட்டியாச்சு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், சுவர்கள் வச்சு கொஞ்சம் உயர்த்தியாச்சு. இடைக்கிடையன் விட்டு கிடக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதில் வந்து சாமி படத்தட்டு வந்து வரும். அங்கால அப்படியே கட்டி போட்டு இஞ்சால வந்து ஒரு அலுமாரி பிளானுக்கு தான் ஒரு ரெண்டு தட்டு வைக்க சொல்லியிருக்கிறேன். அதே போல் தட்டு மேலே வச்சு கிடக்கு, கீழே கல்லுகள் ரீப்பிகள் எல்லாம் வச்சு அடித்து வச்சு கிடக்கு. அப்படியே கீழேயுமே வந்து ஒரு தட்டொண்டு அடித்து வச்சு கிடக்கு. சின்ன அறை என்ன நாடி இதுக்குள்ள வந்து நிறைய அலுமாரிகள் அப்படி இப்படின்னு வைக்கல காரணத்தினால இப்படி தட்டுகள் மாதிரி அடித்தோம்னு சொல்லி சொன்னால் அது நீட்டாக இருக்குமென்னு சொல்லி போட்டு இஞ்சால வெளியால் இன்னும் கட்ட தொடங்கல. அறவேலையை அப்படியே முடிச்சு போட்டு நாங்கள் மிச்சத்தை தொடங்குவோம்னு சொல்லி சொல்லி கிடக்கு. அப்போ இந்த வீடுமே வந்து எங்கண்ட அம்மா அப்பாவும் தங்கண்ட சொந்த செலவில் தான் கட்டி கொண்டிருக்கணும். ஆடு மாடுகள் விற்று வளர்த்து தான் இந்த வீட்டை கட்டி கொண்டிருக்கணும். அப்போ அதுவும் ஒரு என்ன சொல்கிறது, அவை தங்கண்ட பிள்ளைக்கு ஒன்று செய்யணுமென்ற ஒரு காரணத்துக்காண்டி வந்து இதை கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்பதை நான் அறிய தருகிறேன். இது வந்து மற்ற என்ற உழைப்பை சுரண்டியோ இல்லை அண்டி அங்கள் மேலிட்ட வேண்டியோ வந்து இந்த வீடு வாசல் கட்டையில் என்றதை நான் இதில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கண்ட ஹீரோயின் எங்கண்ட விட்டு தேவதை வந்து ரெடி ஆகிருக்கிறார். இவ வந்து விட்டுட்டு தான் கூட்டத்துக்கு போனது. ஆள் வந்து அழுது களைச்சு வண்ணாண்ட உடுப்பெல்லாம் நான் மாற்றி விட்டு ஒரு பெரிய ஒரு ஆளாக இருந்துவா இப்போ கொஞ்சத்துக்கு முதல்.
ம்
இப்போ நல்ல வடிவான குட்டி பொம்பளை பிள்ளையா மாறி இருக்கிறா. இப்போ நாங்கள் வந்து போகிறோம் என்ன பருத்துறையை நோக்கி ஒரு பயணமோ.
ம் தொப்பியை கழட்டி ஆ கழட்டினா தான் வடிவு.
தொப்பியை காட்டி மோத்த காட்டுங்கோ. ரைட், அண்ணன் கண்ணாடியே இருக்கா போட்டு கொண்டு வந்திருக்கிறான்.
அங்கே பாருங்க, அதில்
பாருங்க, அதில் ஹாய் சொல்லுங்க.
எங்க தொப்பி?
இங்கே சித்திக்கு வந்து பார்க்குற தண்டை தொப்பி எங்கேயாமன்னு சொல்லி
தொப்பி தேவையில்லை, வாக்கு காற்று பட்டு போ.
அவ காற்று பற்று மண்ணான் தொப்பி போட்டு உங்களை தேவையில்லை,
யாரோ மாதிரி கிடக்கு.
அது பிரச்சனை இல்லை, எங்களை தெரியும் தான் நாங்கள் நாங்கள் தான்.
சரி,
நான் போப்பேன்.
சரி, நாங்கள் வந்து இப்போ போவோமா?
நேரம் போ, டாக்டர் போக போகிறேன்.
ரைட், வாங்கோ.
ம்.
பை, வாங்க. கண்ணாடா.
சரி, நானும் மாதிரியா வந்து வெளியால் வந்து நிற்கிறேன். அக்காவும் ரித்திகம் வந்து உள்ள என்ன பண்ணுறக்காண்டி போட்டினோம். ம் அதில் இங்கே பாருங்க. ம் இதுதான் வந்து நாங்கள் வந்து ஆஸ்பத்திரி ஒரு வீடு மேலே தங்கிட்ட தான் நல்ல ஒரு டாக்டர். இப்போ சின்ன சின்ன வருத்தம் என்றாலே பிள்ளைகளை குழந்தை பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி வருத்தம் பார்ப்பார். அப்படியே நானும் ரித்திக்கும் வந்து எங்கள் பக்கத்தில் பெல்லப்ப கிரவுண்டுன்னு சொல்லி பெல்லப்பேடியில் இருக்குது. அங்கே வந்து தான் விளையாட்டு நடந்து கொண்டு இருந்தது. அப்போ நானும் ரித்திக்கும் வந்து வெள்ளனே இதால் பாட்டு படித்து கொண்டு போய் நினச்சி நான் அங்கே ஒருக்கா போய் காட்டலாம் ரித்திக்குன்னு சொல்லி அந்த வகையில் வந்து நானும் ரித்திக்கும் சேர்ந்து போய் அதை பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு கட்டம் தான் எடுத்து கொண்டு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளும்னு சொல்லி அது கொஞ்ச நேரத்தால் மச் முடிகிற டைம் வந்துட்டு கடைசி கட்டத்துக்கு தான் நானும் ரித்திக்கும் போனாங்க. முடிய மட்டும் நிற்கல, அப்புறம் முடிய வடியல் கொடுத்த ரித்திக் பயந்து ஓடுவார், தனியாக கூட்டி கொண்டு போனான். அப்போ நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி நின்று பார்த்துட்டு வந்து விட்டுட்டு வந்துட்டோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல சத்தங்கள், அந்த நல்ல சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் எண்ணெய் எடுத்து கொண்டு வரைக்கு இடையில் ஓராங்கட்டையில் வந்து ஒரு சின்ன ஒரு மரக்கறி கடை, பழங்கள் எல்லாம் விற்கிற ஒரு கடை ஒன்று இருந்தது. அதில் வந்து நாங்கள் இறங்கி மரக்கறிகளும் ரெண்டு சோளம் வண்டி கொண்டு வந்தாங்க. அந்த சோளம் வந்து வீட்டை கொண்டு வந்து எல்லாம் வச்சது. இவ்விடம்தான் ஓராங்கட்டைன்னு சொல்கிறது. இந்த நேராக போனால் கோட்டைக்கல் வரும். இந்த ஒழுங்கை கால் நேராக போனால் இஞ்சால அப்படியே இஞ்சால வடைந்து போகிற பாதை ஒன்று இருக்குது. அது ஊராங்கட்டு வடத்தை சொல்கிறது. அப்படி இங்கால கிராம கோட்டையில் பார்த்தீங்கன்னா பேக்கரி ஒன்று இருக்குது. அதில் வந்து நாங்கள் கேக்கும் பனு சதுரம் வேண்டி கொண்டு அப்படி இவ்விடத்தை தான் கிராம கோட்டைன்னு சொல்கிறது. இதில் பல ஞாபகங்கள் எங்களுக்கு இருக்கிறது. சரி, நாங்கள் வந்து இன்றைக்கு அந்த விளையாட்டும் பார்க்க போயிட்டு அப்படி டாக்டர்கிட்ட போய் எண்ணெயும் எடுத்துக்கொண்டு அப்படி எங்கள்ட காணியை இந்த நண்டு காணொலியில் வந்து காட்டியிருந்தோம். எங்கள்ட வீடியோவை பார்த்து உங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும், எங்களுக்கும் ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுறேன். நன்றி.